உங்க வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா மறக்காம இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சிருங்க. வாரத்துக்கு ஒரு தடவை கஞ்சாகவோ களியாகவோ கொடுத்துட்டு வாங்க. அவங்களோட இடுப்பு எலும்பு அவ்வளோ வலுவுபடும். பாத்திரத்துல கருப்புளுந்தை சேர்த்து மிதமான தீயில வறுத்து தனியா எடுத்து வச்சுக்கோங்க. அந்த காலத்துல ராஜாங்கள் மட்டுமே அதிகமா பயன்படுத்தின கருப்பு கவுனி அரிசி, பெண்களுக்காகவே உருவாக்கப்பட்ட பூங்கார் அரிசி, அந்த காலத்துல புது மாப்பிள்ளைகளுக்கு அதிகமாக கொடுத்த மாப்பிள்ளை சம்பா அரிசி, சர்க்கரைய கட்டுக்குள்ள வைக்கிற காட்டுயானம் அரிசி, கொழுப்பை கரைக்கிற குள்ளக்கார அரிசி, எப்பொழுதுமே இளமையா இருக்க கருங்குரவை அரிசி, பச்சரிசி, பாசிப்பருப்பு, ஏலக்காய், சுக்கு இது எல்லாமே தனித்தனியா சேர்த்து வறுத்துட்டு மில்லுல கொடுத்து அரைச்சிட்டு வந்துருங்க.
கெட்ட கூடவே
அதுல இருந்து கொஞ்சம் மாவெடுத்து பாத்திரத்துல ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே தண்ணி, கருப்பட்டி பாகையும் காய்ச்சி வச்சிருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டி வரும்போது நல்லா இறுகி மாவு வெந்து வந்ததுக்கு அப்புறமா நல்லெண்ணெயை ஊற்றி கலந்துட்டு சர்வ் பண்ணுங்க. பெண்கள் மட்டும் இல்லாமல் குழந்தையிலேருந்து பெரியவங்க வரை யார் வேணாலும் இதை சாப்பிட்டுட்டு வரலாம். இவ்வளோ ப்ராசஸ்லாம் செய்யறதுக்கு எனக்கு தெரியாது, இல்லை எனக்கு டைம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம Fit and Food Tamil இதே மெத்தடில் ரொம்ப ப்ரீமியமான குவாலிட்டியில் உங்களுக்காக செஞ்சு கொடுக்குறாங்க. உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். கூடவே வெப்சைட்டும் இருக்குது, கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள்.